வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாதின் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்று மருந்தே போற்றி, வந்து என் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி, காணாத்தியாடல் உகந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி, பெயராதென் சிந்தை புகுந்தாய் போற்றி, நீராவியான நிழலே போற்றி, நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி, காராகி நின்ற முகிலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய்ச் சென்று திரண்டாய் போற்றி, தேவர் அறியாத தேவே போற்றி, புள்ளுயிர்க்கும் பூச்சி உணர்ந்தாய் போற்றி, போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி, பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி, பற்றி உலகை விடாதாய் போற்றி, கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. இமையாது உயிராயிருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமைபாகமாகத்து அணைத்தாய் போற்றி. ஊழி ஏலான ஒருவா போற்றி. அமையாவர் நெஞ்சமார்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி. ஆவாடியனுக்கு எல்லாம் போற்றி. அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீல அகலம் உடையாய் போற்றி. அடியும் முடியும் இகழிப் போற்றி. அங்கு ஒன்றறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றும் உதைத்தாய் போற்றி. கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமோடு மின்னே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாத வேதம் உணர்ந்தாய் போற்றி. என்னா இலங்கைக்கோன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பொறையுடைய பூமி நீரானாய் போற்றி. பூதப்படையால் புனிதா போற்றி. நிறையுடைய நெஞ்சின் இடையாய் போற்றி. நீங்காதென் உள்ளத்து இருந்தாய் போற்றி. மறையுடைய வேதம் விரித்தாய் போற்றி. வானோர் வணங்கப்படுவாய் போற்றி. கரையுடைய கண்டமுடையாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி.
முன்பாகி நின்ற முதலே போற்றி, மூவாத மேனி முக்கண்ணா போற்றி, அன்பாகி நின்றார்க்கு அணியாய் போற்றி, ஆரேறு சென்னி சடையாய் போற்றி, என்பாக எங்கும் அணிந்தாய் போற்றி, என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி, கண்பாவி நின்ற கனலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. மாலை எழுந்த மதியே போற்றி, மன்னி என் சிந்தை இருந்தாய் போற்றி, மேலை வினைகள் அறுப்பாய் போற்றி, மேலாடு திங்கள் முடியாய் போற்றி, ஆலை கரும்பின் தெளிவே போற்றி, அடியார்க்கு ஆரமுதமானாய் போற்றி, காலை முளைத்த கதிரே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. உடலின் வினைகள் அறுப்பாய் போற்றி, உள்ளொரி வீசும் பிரானே போற்றி, படரும் சடைமேல் மதியாய் போற்றி, பல்கணக் கூத்த பிரானே போற்றி, சுடரில் திகழ்கின்ற சோதி போற்றி, தோன்றி என் உள்ளத்து இருந்தாய் போற்றி, கடலில் ஒளியாய முத்தே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. மை சேர்ந்த கண்டமிடற்றாய் போற்றி, மாலுக்கு ஓராள் ஈந்தாய் போற்றி, பொய் சேர்ந்த சிந்தை புகாதாய் போற்றி, போகாதென் உள்ளத்து இருந்தாய் போற்றி, மெய் சேர பால் வெந்நீரு ஆடி போற்றி, மிக்கார்கள் ஏத்தும் விளக்கே போற்றி, கை சேர அனலேந்தி ஆடி போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. ஆரேறு சென்னி முடியாய் போற்றி, அடியார்க்கும் ஆரமுதாய் நின்றாய் போற்றி, நீரேறு மேனி உடையாய் போற்றி, நீங்காதென் உள்ளத்து இருந்தாய் போற்றி, கூரேறு மங்கை மழுவா போற்றி, கொள்ளுங்கிழமை ஏளனாய் போற்றி, காரேறு கண்டமிடற்றாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. அண்டம் ஏழன்று கடந்தாய் போற்றி, ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி, பண்டை வினைகள் அறுப்பாய் போற்றி, பாரோர்வின் ஏத்தப்படுவாய் போற்றி, தொண்டர் பரவும் இடத்தாய் போற்றி, தொழில் நோக்கியாளும் சுடரே போற்றி, கண்டம் கருக்கவும் வல்லாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
பெருகி அழைக்கின்ற ஆரே போற்றி. பேரா நோய் பேர விடுப்பாய் போற்றி. உருகி நினைவார்த்தம் உள்ளாய் போற்றி. ஊனம் தவிர்க்கும் பிரானே போற்றி. அருகி மிளர்கின்ற பொன்னே போற்றி. ஆறும் இகழப்படாதாய் போற்றி. கருகிப் புளிந்தோடும் நீரே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. செய்ய மலர் மேலான் கண்ணன் போற்றி. தேடி உணராமை நின்றாய் போற்றி. பொய்யா நஞ்சுண்ட பொறையே போற்றி. பொருளாக என்னை ஆட்கொண்டாய் போற்றி. மெய்யாக ஆனெஞ்சு உகந்தாய் போற்றி. மிக்கார்கள் ஏத்தும் குணத்தாய் போற்றி. கையானை மெய்த்தோள் உரித்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மேல் வைத்த வானோர் பெருமான் போற்றி. மேலாடு புறமூன்றும் எய்தாய் போற்றி. சீலத்தான் தென்னிலங்கை மன்னன் போற்றி. சிலையெடுக்க வாயலற வைத்தாய் போற்றி. கோலத்தால் குரவியெல்லாம் தன்னை அன்று கொடிதாகக் காய்ந்த குலகா போற்றி. காலத்தால் காலனையும் காய்ந்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பாட்டான நல்ல தொடையாய் போற்றி. பரிசை அறியாமை நின்றாய் போற்றி. சூட்டான திங்கள் முடியாய் போற்றி. தூமாலை மத்தம் அணிந்தாய் போற்றி. ஆட்டான தஞ்சம் அமர்ந்தாய் போற்றி. அடங்கார் புறமெறி எனக்காய் போற்றி. காட்டானை மெய்த்தோள் உரித்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. அதிராவினைகள் அறுப்பாய் போற்றி. ஆல நிழல் கீழ் அமர்ந்தாய் போற்றி. சதுரா சதுர குலையாய் போற்றி. சாம்பர் மெய் பூசும் தலைவா போற்றி. எதிரா உலகம் அமைப்பாய் போற்றி. என்று மீளா அருள் செய்வாய் போற்றி. கதிரார் கதிருக்கோர் கண்ணே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. செய்யாய் கரியாய் வெளியாய் போற்றி. சொல்லாத செல்வம் உடையாய் போற்றி. ஐயாய் பெரியாய் சிறியாய் போற்றி. ஆகாய வண்ணம் உடையாய் போற்றி. வெய்யாய் தனியாய் அணியாய் போற்றி. வேலாத வேள்வி உடையாய் போற்றி. கையார் தளலார் விடங்கா போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி. அடியார்க்கும் அமுதலாம் ஈவாய் போற்றி. சூழ்ச்சி சிறிதும் இலாதாய் போற்றி. சூழ்ந்த கடல் நெஞ்சம் உண்டாய் போற்றி. மாட்சி பெரிதும் உடையாய் போற்றி. மன்னியன் சிந்தை மகிழ்ந்தாய் போற்றி. காட்சி பெரிதும் அறியாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. முன்னியா நின்ற முதல்வா போற்றி. மூவாத மேனி உடையாய் போற்றி. எண்ணியா சிந்தை பிரானே போற்றி. ஏழியன் இசையே உகப்பாய் போற்றி. மன்னிய மங்கை மணாளா போற்றி. மந்திரமும் தந்திரமும் ஆனாய் போற்றி. கன்னியார் கங்கை தலைவா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உரியா உலகினுக்கு எல்லாம் போற்றி. உணர்வென்னும் ஊர்வது உடையாய் போற்றி. எரியா தெய்வச் சுடரே போற்றி. ஏசுமாமுண்டி உடையாய் போற்றி. அரியாய் அமரர்க்கு எல்லாம் போற்றி. அறிவே அடக்கம் உடையாய் போற்றி. கரியானுக்காளி என்று ஈந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. என்மேலும் எண்ணம் உடையாய் போற்றி. ஏறறிய ஏறும் குணத்தாய் போற்றி. பன்மேலே பாவித்து இருந்தாய் போற்றி. பண்ணோடு யாழ்வீணை பயின்றாய் போற்றி. விண்மேலும் மேலும் நிமிர்ந்தாய் போற்றி. மேலார்கண் மேலார்கண் மேலாய் போற்றி. கண்மேலும் கண்ணொன்று உடையாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. முடியார் சடையின் மதியாய் போற்றி. முழு நீரு சன்னித்த மூர்த்தி போற்றி. துடியார் இடையுமையால் பங்கா போற்றி. சோதித்தார் காணாமை நின்றாய் போற்றி. அடியார் அடிமை அறிவாய் போற்றி. அமரர் பதியாள வைத்தாய் போற்றி. கடியார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. போற்றிசைத்து உன்னடி பரவ நின்றாய் போற்றி. புண்ணியனே நன்னல் அறியாய் போற்றி. ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி. எண்ணாயிரம் நூறு பெயராய் போற்றி. நாற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி. நான் முகட்கும் ஆட்கும் அறியாய் போற்றி. காற்றிசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.